Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சமீப காலமாக இந்த மொபைல் பேட்டரி வெடிக்குமா என்ற ஒரு தனிப்பட்ட பயம் அனைவரின் கண்களிலும் தெரிகிறது மற்றும் நாம் இப்போது இந்த குறிப்பிட்ட சந்தேக தலைப்பில் இருந்து தப்பிக்கவே முடியாது. ஒரு தீர்க்கமான தெளிவை பெற்றே தீர வேண்டிய நிலையில் உள்ளோம். குறிப்பாக நம் அன்புக்குரியவர்களின் கைகளில் கேட்ஜெட்கள் தவழும் இத்தருணத்தில் நாம் தெளிவை பெற்றே ஆக வேண்டும். அப்படியாக உங்கள் பேட்டரி பாதுகாப்பாக உள்ளதா, அதை செக் செய்வது எப்படி என்பதை இங்கு காண்போம். இது மிகவும் பொதுவான ஒரு காரணம்தான். அதாவது நீங்கள் சாதாரணமாக போன் பயன்படுத்தும் போதும் கூட பேட்டரி அதிகமாக சூடாகி வெப்பத்தை வெளிக்கொணர தொடங்குகிறது என்றால் மற்றும் சாதாரணம் சார்ஜ் செய்யும் போது அதீத சூடாகிறது என்றால் உங்கள் பேட்டரியை மாற்றிவிடுவது நல்லது. உங்கள் பேட்டரியை எடுத்து ஒரு தட்டையான பரப்பில் கிடைமட்டாக வைக்கவும். இப்போது ஒரு பக்கமாக பேட்டரி சுற்ற முயற்சி செய்யவும். பேட்டரி சுழல்கிறது என்றால் அதன் ஒரு பக்கம் வீக்கமாக உள்ளது என்று அர்த்தம். உடனே நீங்கள் அந்த பேட்டரியை மாற்றிவிடுவது நல்லது. குறிப்பாக சாம்சங் பொருட்களுக்காக பயன்பட வடிவமைக்கப்பட்டுள்ள சாம்சங் நிறுவனத்தின் உண்மையான அல்லது ஒப்புதல் பேட்டரிகள் பயன்படுத்துவது மிக நல்லது. இன்கம்பேட்டபிள் பேட்டரிகள், கேபிள்கள், சார்ஜர்கள் ஆகியவைகளை பயன்படுத்துவது வெளிப்புற பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக அங்கீகரிக்கப்படாத பேட்டரி வெடிப்புகளுக்கு வழிவகுக்கும். சில நேரங்களில் பேட்டரி மோசமான நிலைக்கு செல்லும் போது உள் செல்கள் முறிவு ஏற்பட்டு பேட்டரி வீக்கம் ஏற்படும். பேட்டரி வீக்கம் ஏற்படுவதை நீங்கள் பார்த்தால் அதை உடனடியாக மாற்றிவிடவும். பேட்டரியை போனுக்குள் பொருத்தும் ஒவ்வொரு முறையும் அதை சோதிப்பது நல்லது. உங்களின் போன் பேட்டரி எவ்வாறு எந்த அளவில் குறைகிறது என்பதை கண்காணிக்க வேண்டும். ஒரே நேரத்தில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சதவீதம் குறைய வாய்ப்பில்லை. மீறி குறைந்தால் உங்கள் பேட்டரி பலவீனமானதாக இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.